உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khathijanikah.com.
கிட்டத்தட்ட 407 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில மத்திய கிழக்குல அடுத்த இந்த போர் ஒரு அணு ஆயுத போராக, ஒரு மூன்றாம் கட்ட உலக போராக மாறி உலகத்தில மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இங்க அதிகமாக காணப்படுது. மறுபக்கம் டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஈரானுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான பல்வேறு திட்டங்களை ஏற்படுத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் ட்ரம்ப் முன்கூட்டியே பல்வேறு வாக்குறுதிகளை இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நெத்தன்யாவுக்கு கொடுத்து விட்டதாக இஸ்ரேலுடைய ஒரு பத்திரிகை இன்னைக்கு செய்தியாக வெளியிட்டிருக்கு. இன்னொரு பக்கம் யமனுடைய தொழில்நுட்பங்கள் அதிநவீனமாக கூடிக்கொண்டே செல்லுது. அதன் வழியாக மேற்குலகம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஸ்தம்பிச்சு நிக்குது அப்படிங்கிற மற்றொரு செய்தியும் வருது. சோ இந்த செய்திகளை குறித்து தான் ஒன்றொன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, மத்திய கிழக்குல தொடர்ந்து ஓராண்டுகளாக போர் என்ற சூழல் என்பது பரவி விரிந்து காணப்படுகிறது. ஒரு பக்கம் லெபனான் இஸ்ரேல் போர், மற்றொரு பக்கம் பலஸ்தீன் இஸ்ரேல் போர், இன்னொரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் போர் என்று இஸ்ரேல் பல முனைகள்ல இந்த போரை விரிவுபடுத்தி ஒரு மிகப்பெரிய அழிவை மத்திய கிழக்கு ஏற்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ஓராண்டுகளாக தொடர்ந்து பின்னடைவு சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இராணுவமாக, ஒரு நாடாக இன்னைக்கு இஸ்ரேல் காணப்பட்டு கொண்டு வருகிறது. சோ மற்றொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யாவுடைய போரும் இதே அளவுக்கான ஒரு ஸ்தம்பித்த நிலையில தான் இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இன்னைக்கு மேற்குலகம் இந்த ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு உதவுறதுனால உக்ரைன் மிகப்பெரிய ஒரு தெம்போடு ரஷ்யாவை நாங்கள் அழித்தே தீருவோம், கிட்டத்தட்ட இன்னும் 50 ஆண்டுகள்ல, அதாவது உக்ரைனுடைய சில தலைவர்கள் சொல்றாங்க, இன்னும் 50 ஆண்டுகள்ல ரஷ்யா என்ற நாடு இந்த உலக வரைபடத்துல இருக்காது, நாங்க அழிச்சிருவோங்கிற அளவுக்கு எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா டொனால்டு ட்ரம்ப்புடைய வருகைக்கு பின்னாடி ரஷ்யா உக்ரைனுடைய போருடைய தன்மை எப்படி மாறும் அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. சோ இந்த வேளையில தான் உக்ரைனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி புதிதாக வந்திருக்கக்கூடிய ட்ரம்ப் கிட்ட முன்கூட்டிய ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, எப்படி ஜோ பைடனுடைய நிர்வாகம் எங்களுக்கு தொடர்ந்து உதவி செஞ்சுச்சோ அது போல ஒரு இராணுவ உதவியை, பொருளாதார உதவியை நீங்க செயலாட்டி நிச்சயமாக என்னுடைய தாக்குதல் வேறு விதமாக இருக்கும். அந்த தாக்குதல் நிச்சயமாக ரஷ்யாவை அழிக்கக்கூடிய நிலையில இருக்கும். ஏன்னா எங்கள்கிட்ட அணு ஆயுத நிலையங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது. இவங்கள்ட்ட கிட்டத்தட்ட அணு ஆயுத உலைகள் 9 உலைகள் இருக்குது. அதே மாதிரி 7 டன் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் மற்றும் புளுட்டோனியம் என்று சொல்லக்கூடிய இந்த அணு கதிர்கள் இருக்கு. சோ இதை தான் அவங்க பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும். வெறும் 5-லிருந்து 10 நாட்களுக்குள்ளவே அணு ஆயுதத்தை உருவாக்கி ரஷ்யாவை அழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அணு ஆயுதம் சம்பந்தமான பேரழிவு சம்பந்தமான பல விஷயங்கள் இன்னைக்கு உக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி வெளியிட்டு இருக்கிறாரு. சோ இதன் வழியாக அமெரிக்காவை அடிபணிய வைக்கணும்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் அமெரிக்காவும் மேற்குலகமோ அடிபணிவது என்பதை தாண்டி நான் ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படுவேன், ரஷ்யாவுக்கு உன்னோடு இணைந்து நேட்டோவின் வழியாக நான் ரஷ்யாவை அழிப்பேன் என்ற அளவுக்கு ஒரு மூர்க்கத்தனமான மூவ் பண்ணிட்டு இருக்கு நம்மளால பார்க்க முடியுது. வெளிப்படையாக ட்ரம்ப் ரஷ்ய தலைவர் புட்டின் மத்தியில ஒரு இணக்கமான சூழல் உருவாகணும், நான் வந்து புட்டின் போய் பேச போறேன், புட்டினை நல்ல உறவுல எடுத்துக்க போறேங்கிற மாதிரி வெளிரங்கமாக பேசினா கூட அமெரிக்காவுடைய இலக்கு ரஷ்யாவை அழிக்க வேண்டும், அதற்கு பகடகாயாக நாம் உக்ரைனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நிலையில இருந்துதான் போயிட்டு இருக்கு. சோ இந்த பேச்சு நடந்த பின்னாடி, இது நேற்றைய தினம் நடக்குது, அடுத்த நாள் இரவே, அதாவது நேற்றைய தினம் காலையில நடக்குது, நேற்றைய இரவே என்ன ஆகுதுன்னா பல ட்ரோன்களை, கிட்டத்தட்ட 51 ட்ரோன்களை உக்ரைன் ரஷ்யாவை நோக்கி அனுப்பியிருக்கு. அந்த ஒரே இரவுல அனுப்பப்பட்ட அந்த 51 ட்ரோனை வெறும் 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரத்துக்குள்ள இந்த ட்ரோன்கள் ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவுடைய பாதுகாப்பு படை அழிச்சிருச்சு அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப எந்த விதத்திலும் ரஷ்யாவை இவங்களால் எதிர்கொள்ள முடியல. மேற்குலக படைகள் வருது, ஜெர்மன் வருது கூட, இன்னும் பல நாடுகள் உதவி செய்தால் கூட எந்த விதத்திலும் ரஷ்யாவை எதிர்கொள்வதற்கான எந்த நிலையும் இன்னைக்கு உக்ரைனுக்கு கிடையாதுன்னு பார்க்க முடியுது. மேலதிகமாக உக்ரைனில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாமே உக்ரைன்ல இருந்து தப்பிச்சு போகக்கூடிய நிலைப்பாடுகள் அதிகமா வருது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல நீங்க ராணுவத்துல கட்டாய ராணுவ சேவை ஆற்ற வேண்டும் என்ற நிலை வர்றனால அந்த ஏஜ் வர்றதுக்கு முன்னாடியே உக்ரைன்ல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறக்கூடிய நிலைப்பாடையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப உக்ரைன் ரஷ்யா போற பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு பெரிய அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அது அணு ஆயுதம் என்ற அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை எடுபடுறனால அது ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி தான் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் டொனால்டு ட்ரம்ப்புடைய வருகை. டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு பின்னாடி நிச்சயமாக மத்திய கிழக்குல அமைதி உருவாகும், இந்த போருடைய நிலைப்பாடுகள்லாம் மாற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டாலும் இன்னைக்கு மூர்க்கத்தனமாக இன்னைக்கு யூதர்களுக்கு, ஜியோனிச தீவிரவாதிகளுக்கு அதிகமாக ட்ரம்ப் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். ட்ரம்ப்புடைய ஒரு செய்தி இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த செய்தியை பாத்தீங்கன்னா சேனல் 12 என்று சொல்லக்கூடிய சேனல் வெளியிட்டிருக்கு. அதே போல ஹயோம் என்று சொல்லக்கூடிய மற்றொரு சேனல், இஸ்ரேலுடைய ஹயோம் என்று சொல்லக்கூடிய செய்தித்தாள் இது வெளியிட்டிருக்குது. முன்கூட்டியே ரகசியமாக இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு ட்ரம்ப் பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அதுல முதல் வாக்குறுதி என்னன்னா, புதிய ஆயுதங்களை எந்தவித தங்குதடையும் இல்லாம எந்தவித தாமதமும் இல்லாம உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். இரண்டாவது வாக்குறுதி, நிச்சயமாக காசாவுடைய இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு விஷயத்துல மிகப்பெரிய அளவுல உதவி செய்வோம். வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையை கைப்பற்றி அதை இஸ்ரேலோடு இணைக்கக்கூடிய வேலையும் செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை அழுத்தம் திருத்தமாக கொடுத்ததாகவும், மேலும் ஈரானுடைய படைகளை வீழ்த்துவோம், ஈரான் எந்த நிலையில எங்க கூட ஃபைட்டுக்கு வந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வோம். கடைசியில ஈரான் வலுவிழந்து இந்த போர்ல இனப்படுகொலையை வேடிக்கை தான் பார்க்குங்கிற அளவுக்கு டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறார், நெத்தன்யாவுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த விஷயங்கள் எல்லாமே கூடுதலாக ஈரானுடைய அரசை கவிழ்ப்பதற்காக பல்வேறு சூழ்ச்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஈரானுடைய ஹயோம் என்று சொல்லக்கூடிய, இஸ்ரேலுடைய ஹயோம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையும் செய்தி வெளியிட்டிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, ட்ரம்ப்புடைய இலக்கு என்ன? ட்ரம்ப் தன்னை யூதனாகத்தான் பார்க்கிறாரு. நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப்னால இங்க எந்த வித மாற்றங்களும் நிகழப்போவது கிடையாது. ஈரானுடைய நிலைப்பாடு சரின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஈரான் என்ன சொல்லுது? ட்ரம்ப் வந்தனால நாங்க எங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்க மாட்டோம். ட்ரம்ப் வந்தாலும் சரி, ஜோ பைடன் வந்தாலும் சரி, யார் அமெரிக்காவுடைய ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நிச்சயமாக மத்திய கிழக்குல விடிவு பிறக்காது. மத்திய கிழக்குல இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கலவரத்தையும் தீவிரவாதத்தையும் இந்த அமெரிக்கா முன்னெடுக்கும் அப்படிங்கிற நிலையை தான் நாங்க பாக்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வெளிப்படையா செய்திகளை வெளியிட்டு இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்ல இன்னும் துரிதமாக ஈரான் இன்னைக்கு பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்குது. குறிப்பாக வடக்கு ஈரான் பகுதிகளில் பயிற்சிகளுக்கான வேலைகள் என்பது நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த போர்ல தங்களையும் இணைத்து ஒரு பகுதியாக இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு மீண்டும் யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் என்று சொல்லக்கூடிய படை. சோ இந்த அன்சாருல்லாக்களை பத்தி அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அதிகாரி சொல்றாரு, இந்த யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் நாளடைவுல தங்களுடைய ஆயுதங்களுடைய தன்மையை அதிகப்படுத்திட்டு போறாங்க, நவீனமயமாக்குறாங்க. அவங்கள்ட்ட ஆன்டி குரூஸ் மிசைல்கள், அதாவது கப்பலை வீழ்த்தக்கூடிய ஆயுதங்கள் நவீனமாக அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. சோ அப்ப மத்திய கிழக்குல குறிப்பாக இந்த போர்ல கடல் சார்ந்த பல்வேறு தாக்குதல்ல அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சார்புடைய நிலையில செல்லக்கூடிய கப்பல்களுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தக்கூடிய இடத்துல யமனுடைய ஹூதிக்கள் ஒரு முக்கிய புள்ளியிலிருந்து இன்றளவும் செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மற்றொரு செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேல் தொடர்ந்து இன்னைக்கு காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தின அந்த நிலையை தாண்டி லெபனான் மற்றும் சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளை நோக்கி இன்னைக்கு தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைய தேதியில லெபனானுடைய பேரூத் நகரத்துல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. அதை தாண்டி சிரியாவில் இருக்கக்கூடிய டெமஸ்கஸ் நகரத்தின் மேலேயும் தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. சோ இந்த டமாஸ்கஸ் நகரத்தின் மீதான தாக்குதல்ல ரஷ்யா கொடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஓரளவு இந்த சிரியாவுடைய டமாஸ்கஸ் நகரத்தை பல இடங்களை பாதுகாத்துருச்சு அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப ஒவ்வொரு இடங்களாக முன்னேறி கொண்டே செல்கிறது. அந்த தாக்குதல் வழியாக இவர்கள் சொன்ன அந்த அகண்ட இஸ்ரேலை நாம் உருவாக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து தான் அந்த அணுகுது. ஆனா இங்க மிகப்பெரிய வீழ்ச்சி என்னன்னா, இஸ்ரேலுக்கு இந்த போர்ல எந்த விதத்திலும் லெபனானுடைய ஹிஸ்புல்லா படையோ அல்லது ஹமாஸ் படையோ அல்லது சிரியாவில் இருக்கக்கூடிய போராட்ட குழுக்களோ எந்த விதத்திலும் பாதிக்கப்படல. அவர்கள்ட்ட நேரடியாக இவங்க ஃபைட் பண்ணவும் இல்லை, அவர்கள் வீழ்த்தப்படவும் இல்லை. மாறாக வெகுஜன மக்களை மட்டுமே இலக்கு வைத்து இன்னைக்கு அணிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. சோ இதற்கு பதிலடியாக இன்றைய தேதியில ஹிஸ்புல்லா கிட்டத்தட்ட 20 நடவடிக்கைகளை இஸ்ரேலை நோக்கி ஏற்படுத்தியிருக்கு. அதுல புதிதாக ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்கு. இந்த ஆயுதம் பாத்தீங்கன்னா குரூஸ் மிசில், பெலஸ்டிக் மிசிலா காணப்படுது. ஃபத்தா 6 என்று சொல்லக்கூடிய பெலஸ்டிக் மிசில். இது கிட்டத்தட்ட 300 மில்லிமீட்டர், அதாவது ஒரு அடி சுற்றளவு இருக்கும். 140 கிலோமீட்டர் தொலைதூரத்துல பாயக்கூடியது, வேகத்துல 22 மைல் பாயக்கூடியது. 140 கிலோமீட்டர் வேகத்துல 22 மைல் தூரம் பாய்ந்து இலக்கை தாக்கக்கூடியது. சோ இதை இங்க முதல் முறையாக ஹிஸ்புல்லா பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு பக்கம் இந்த காசாவுடைய இனப்படுகொலை, இன சுத்திகரிப்பு விஷயத்துல சமீப காலங்களாக வடக்கு காசா பகுதியில அதிகமான நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஏற்படுத்துச்சு. இதனுடைய அடிப்படை சாராம்சமா என்ன வச்சிருந்துச்சுன்னா, இந்த ஏர் ஸ்ட்ரைக் மற்றும் இந்த தரை வழியான தாக்குதல் என்ற நிலையை தாண்டி அவர்களுக்கு உணவே கிடைக்கக்கூடாது, பட்டினி மூலம் அவங்க சாகணும், பட்டினி மூலம் சாப்பாடே இல்லாம உணவே இல்லாம நம்மள்ட்ட வந்து அடிபணியணும் அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை தான் கையில் எடுத்துச்சு. கடந்த 2 மாதங்களாக வடக்கு காசால அப்படிப்பட்ட பட்டினியால பல நூறு குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள்லாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இதுவரையும் வஃபாத் ஆயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அவ்வளவு உயிர் தியாகங்கள் செய்தும் அந்த இடத்துல அவர்கள் கோழைகளாக திரும்பல, நாங்கள் உயிர் தியாகம் செய்ய தயாரா இருக்கிறோம், உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு நீங்க தைரியமாக களத்துல நிக்கிறாங்க. சோ இதை கண்டுகிட்ட இஸ்ரேலுடைய முன்னாள் ஜெனரல் ஒருத்தர் சொல்றாரு, லெபனான் பகுதியாகட்டும் காசா பகுதியாகட்டும் இந்த 2 பகுதிகளில் பட்டினி சாவை நம்ம ஏற்படுத்தணும், உணவு பற்றாக்குறை ஏற்படுத்தணும், அதன் மூலம் அடிபணிவாங்கன்னு நினைச்சோம். ஆனா மாறாக அங்க அவங்க அடிபணியில. ஆனா கடந்த 2 மாதத்துல லெபனான் காசாவுடைய பகுதியில இஸ்ரேலுடைய துருப்புகள் தான் அதிகமா இறந்திருக்கிறாங்க. சோ இதன் மூலம் ராணுவ நடவடிக்கை என்பது இங்க பெரிய அளவுல நமக்கு உதவாது, அரசியல் ரீதியான நடவடிக்கையை தான் நம்ம எடுக்கணும், அதான் அறிவார்ந்த செயல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எந்த அந்த வடக்கு காசா பகுதியில இந்த செயல் திட்டத்தை வடிவமைச்சு பிளான் பண்ணி கொடுத்த அந்த முன்னாள் ஜெனரலே இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு. இதற்கு மேல நம்ம வந்து மக்களை கொலை செய்ய முடியாது, எவ்வளவு கொலை செஞ்சாலும் இந்த விஷயம் வந்து ராணுவ ரீதியா தீர்க்க முடியாது, நாம் அரசியல் ரீதியா தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி இன்னைக்கு வந்திருக்கிறாரு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்களுடைய இறப்பு அதிகப்பட்டு கொண்டே செல்கிறது. இது இஸ்ரேலுடைய ராணுவம் மறைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மறைக்கிறது, சில ஊடகங்கள் வெளியிடுது, அதாவது ஹெரைட்ஸ் போன்ற ஊடகங்கள் சில தகவல்களை வெளியிடுது. அப்படி இறந்த உடல்களை எங்க கொண்டு போய் அடக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்கள் தான் நமக்கு இன்னைக்கு தெளிவா கிடைச்சிருக்கு. புதுசாக 600 கல்லறைகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ராணுவ துருப்புக்கள் பேசிக்கொண்ட சில தகவல்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் சொன்ன தகவல்கள் இன்னைக்கு வந்து வெளியாயிருக்கு. 600 கல்லறைகளை உருவாக்கணும் அப்படின்னா எவ்வளவு ராணுவ துருப்புக்கள் இறந்து இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற நிலையில இருந்து நம்ம சிந்திக்கணும். அவ்வளவு துருப்புக்கள் இறந்திருக்காங்க. எதை இத்தனை துருப்புக்கள் இழப்புகளை இவங்க வெளியிடாததற்கு காரணம் உளவியல் ரீதியாக இஸ்ரேலுடைய ராணுவம் பின்தங்கிடக்கூடாது, மக்கள் பின்தங்கிடக்கூடாது, நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற முடிவை நோக்கி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பெரிய ராணுவ இழப்புடைய தொகை இன்னைக்கு இஸ்ரேல் மறைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி தான் வருது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு யூஎன் ஐநாவுடைய மன்றங்களுக்கு வெளியே இருந்து கொண்டு இன்னைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய மருத்துவ செவிலியர்கள் பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, போராடிட்டு இருக்கிறாங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் பிரான்ஸ்ல நேற்றைய தினம் ஒரு ஃபுட்பால் மேட்ச் நைட்டு நடக்க தயாரா இருந்துச்சு, அதாவது பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில. சோ இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி அங்க மிகப்பெரிய கை கலப்பு. அந்த இடத்துல இஸ்ரேல் சார்புடைய நபர்கள்லாம் ஃபுட்பால் மேட்சை பார்க்க வந்த மாதிரி தெரியல, இனவாதத்தோடு அந்த இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாத வெறியோடு மிகப்பெரிய கோஷங்களை பலஸ்தீனுக்கு எதிராக முன் வச்சிருக்காங்க. அங்க வந்த பிரான்ஸ் ஃபுட்பால் ரசிகர்கள் எல்லாமே பலஸ்தீன் கொடியை தூக்கி அதற்கு எதிராக கண்டன முழக்கங்களை தெரிவிச்சிருக்காங்க. இதுல ஒரு பெண்ணை மிகப்பெரிய அளவுல இஸ்ரேலுடைய ஒரு ஆதரவாளன் தாக்கி இருக்கிறான். அந்த ஃபுட்பால் ஆதரவாளங்கிறதோட ஜியோனிஸ்ட் தீவிரவாத ஆதரவாளன்னு சொல்லலாம். ஏன்னா IDF உடைய அந்த லோகோ பதித்த டிஷர்ட் அவன் போட்டிருந்தான். சோ அந்த அளவு மிகப்பெரிய கலவரம் என்பது அந்த விஷயங்கள்ல போயிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் நியூசிலாந்துடைய நாடாளுமன்றத்துல உங்களுக்கு ஒரு செய்தி நடந்திருக்கு. ஒரு விசித்திரமான செய்தின்னு சொல்லலாம். விசித்திரமான செய்தினா உலக நாடாளுமன்றங்கள்ல இருந்து நியூசிலாந்து நாடாளுமன்றம் தனித்து காணப்படுது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, மவோரியா என்று சொல்லக்கூடிய ஒரு இனம் இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூசிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு இனம். இவங்களுக்கும் சம விகிதத்துல எல்லா உரிமங்களும் வழங்கப்படணும் அப்படிங்கறதான் நியதி, அந்த நாட்டுடைய நியதி. ஆனா மறுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து சில முக்கியமான பதவிக்கு வந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து ஹனா ரக்கீட்டா என்று சொல்லக்கூடிய பேர் ஹனா. சோ இந்த பெண் தான் எம்பி ஆயிருக்கிறாங்க அந்த மவோரியான்ற அந்த சமூகத்துல இருந்து. இவங்க வந்து ஒரு பாரம்பரிய அடிப்படையில ஒரு பழங்குடி சமூகம், அதாவது வந்து இவங்க வந்து ஒரு ட்ரைபலா இருந்திருக்கிறாங்க. சோ இங்கிருந்து வந்தனால அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் அந்த நாடாளுமன்றத்துல இருந்திருக்காங்க. இந்த ஹனா என்று சொல்லக்கூடிய பெண் இருந்திருக்காங்க. சோ இந்த அவையில நேற்றைய தினம் என்ன ஆயிருக்குன்னா, இவங்களுக்கு எதிரான ஒரு சட்டங்களை வந்து அங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் பண்ண பின்னாடி இந்த மவோரியா இனத்தை சார்ந்த இவங்க வந்து ஹக்கா நடனம்னு சொல்லிட்டு ஒரு நடனம் ஆடுவாங்க. அது பார்ப்பதற்கே ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஃபேஸ் எல்லாம் ரொம்ப விகாரமா வச்சுட்டு கைகளுடைய அசைவுகள், முக பாவனைகள் எல்லாமே ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலைவாழ் பகுதிகளில் வாழ்ந்தாங்கல்ல, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ, எதிரிகளை அவங்க எப்படி விரட்டுவாங்களோ அந்த தன்மையை இன்னைக்கு வரையும் கடத்தி கொண்டு வருகிறார்கள். சோ அவங்களுடைய அவையில அவங்களுடைய முகத்துல டேட்டூ ஆகட்டும், செயல்பாடுகள் ஆகட்டும் எல்லாமே அப்படியே இருக்கும். இப்போ உலக நாடாளுமன்றங்கள்ல எல்லாம் எதிர்ப்பு எப்படி காட்டுவோம், எதிர்க்கின்றோம் சொல்லுவோம், அல்லது பல்வேறு விஷயங்களை முன்னெடுப்போம். ஆனா அந்த நியூசிலாந்துடைய நாடாளுமன்றத்துல அவங்க பாரம்பரிய முறையா இருக்கக்கூடிய இந்த ஹக்கா நடனத்தை மிகவும் என்ன சொல்ற ரொம்ப பவர்ஃபுல்லா அவங்க வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. சோ அது நிச்சயமாக வரவேற்கத்தக்க விஷயம். அவருடைய தன்மைக்கேற்ப அவங்களுடைய கலாச்சாரத்திற்கேற்ப அதை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா பல நபர்கள் இது காட்டுமிராண்டித்தனம், இன்னும் இங்க மனுஷனாவே மாறல, மிருகமா தான் இருக்கானுங்க, இன்னும் கோட்டு சூட்டு போட்டாலும் அந்த தன்மை போலங்கிறாங்க. அப்படி கிடையாது. அவங்களுடைய எதிர்ப்பை அவங்களுடைய மொழியில வெளிப்படுத்துறதுல தப்பு கிடையாது. அது நிச்சயமாக ஒரு கோபத்தின் வெளிப்பாடா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மவாரியா இனத்தை பத்தி கூடுதலா நான் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இவங்க பலஸ்தீன் விடுதலைக்கு போராடி இருக்காங்க. இவங்களுடைய அந்த ஹக்கா நடனத்தின் வழியாகவே விடுதலை பலஸ்தீனுக்காக இந்த ஓராண்டுல பல முறை இந்த ஹக்கா நடனத்தை இவங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க, பலஸ்தீனுடைய எல்லா நிலைப்பாட்டு எல்லா விஷயங்களுக்கும் ஆதரவாக. சோ அவங்களுக்கு நிச்சயமாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். குறிப்பாக அந்த ஹன்னா என்று சொல்லக்கூடிய பெண், ஒரு இளம் பெண் தைரியத்தோடு இந்த நாடாளுமன்றத்துல முதல் ஆளாக அந்த குரல் எழுப்புறாங்க. பின்னாடி அவங்களுடைய இனத்தை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே அதற்கு ஆதரவாக அந்த ஹக்கா நடனத்தை முன்னெடுக்கிறாங்க. அப்படிங்கும் போது நிச்சயமாக உள்ள அளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வரவேற்கத்தக்க செயலா அது காணப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.